வணக்கம் நண்பர்களே. இப்போ எழுதியிருக்கோம் பாருங்கள், கொஞ்சம் பேர் இப்போ எழுதியிருக்கோம். இவங்கெல்லாம் தமிழ் அறிஞர்கள். ராப்பில் சேது பிள்ளை, சேனாவரையர் இவங்கெல்லாம் எழுதிக்கிறாங்க. இவங்கெல்லாம் தமிழ் ப தமிழில் எழுதக்கூடிய எழுதிய தமிழ் அறிஞர்கள். இவங்க வந்து என்னென்ன இவங்களுக்கு என்ன சிறப்பு பெயர்கள் அப்படி சொல்லியிருக்க பாருன்னா, ராபி சேது பிள்ளைக்கு வந்து சொல்லின் செல்வர், சொல்லின் செல்வர் அப்படிங்கிறது அவருடைய சிறப்பு பெயர். சேனாவரையருக்கு என்ன பேர் அப்படின்னா படைத்தலைவர். ஓகே, அடுத்தாப்புல சோமசுந்தர பாரதியாருக்கு பேர் என்ன அப்படின்னா நாவலர். ஓகே, அடுத்தாப்புல யார் இருக்கா? திருஞான சம்பந்தர். இவருக்கு பேர் என்ன அப்படின்னா திராவிட சிசு அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர். அப்புறம் திருமூலருக்கு என்ன பேருன்னா திருமூல நாயனார், திருமூல நாயனார் ஒரு பேர். அப்புறம் வந்து மூலர் அப்படி சொல்லி சொல்கிறது சிறப்பு பெயராக குறிப்பிடுறது. திருநாவுக்கரசருக்கு என்னென்ன பேர் இருக்கு பார்த்தோம்னா அப்பர், மருள் நீக்கியர். பாருங்க இவருக்கு எத்தனை பேர் இருக்குன்னு பாருங்க. அப்புறம் தாண்டக வேந்தர். இது எல்லாமே பழைய டென்த்து புக்கில் இருக்குது. அப்புறம் திருவள்ளுவருக்கு நமக்கு தெரியும், தெய்வ புலவர், வள்ளுவர், வள்ளுவர் இது ரெண்டுமே நமக்கு நிறைய பழக்கமான ஒன்று தான். அடுத்து வரும் முதற் பாவலர், அடுத்து நாயனார், அப்புறம் சென்னாத போதர், சென்னா போதர், அப்புறமா வந்து பொய்யில் புலவர். சரி, இப்படி இருக்குது. தேவநேய பாவன், தேவநேயன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். அவர் தான் நமக்கு வந்து மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார், பாவாணர். ஓகே, அடுத்து நக்கீரருக்கு என்னன்னா கணக்காயர் மகனார் அப்படின்னு பேர். கணக்காயர் மகனார், ரெண்டு பேர் இருக்குது சிறப்பு பேர். அடுத்து நச்சினாக்கிரியர்னா உச்சி மேற்கொள் புலவர், உச்சிமேல் புலவர். இதை வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க. நாளைக்கு ஏதாவது அட்டன் பண்ணி எக்ஸாம், குரூப் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பயன்படக்கூடியது. நன்றி.